சத்தமில்லாமல் இந்தியா வந்த மலேசிய பிரதமர். மாலத்தீவை தொடர்ந்து மலேசியாவிலும் மோ+ஜே டீம் அதிரடி. மாலத்தீவை தொடர்ந்து மலேசியாவுடன் இந்தியா செய்திருக்கும் ஒப்பந்தம் தற்போது சீனாவை மட்டுமல்ல, அமெரிக்காவையே அதிரச் செய்திருக்கிறது. மலேசிய பிரதமராக மகதீர் முகமது இருந்தபோது இந்தியாவின் உள்நாட்டு விஷயமான காஷ்மீர் விஷயம் குறித்து கருத்து தெரிவித்ததுடன் பாகிஸ்தான் நாட்டிற்கு ஆதரவாகவும் நடந்து கொண்டார். குறிப்பாக இந்தியர்கள் பலர் மலேசிய நாட்டில் பணியில் இருப்பதால் எப்படியும் இந்தியா தங்களை சார்ந்து போக வேண்டும் என மகதீர் நினைத்து பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் நடந்ததே வேறு. இந்தியா மலேசியாவிலிருந்து பாமாயில் இறக்குமதி செய்வதை நிறுத்தியது. மலேசியாவின் பொருளாதாரமே பாமாயில் ஏற்றுமதியை நம்பியிருந்ததுடன் இந்தியாதான் அதன் அதிகம் கொள்முதல் செய்யும் நாடாக இருந்தது. இதனால் உள்நாட்டில் பெரும் குழப்பம் ஏற்பட்டு கூட்டணி உடைந்து மகதீர் பிரதமர் பதவியில் இருந்தே நீக்கப்பட்டார். மகதீர் முகமது தன்னுடைய கடைசி உரையில் இந்தியா பெரிய நாடு, எங்களை தண்டிக்காமல் இறக்குமதியை தொடர வேண்டும் என சரண்டர் அடைந்தார். இப்படி ஒரே நொடியில் தன்னுடைய பலத்தை மோடியின் இந்தியா நிரூபித்தது. இதேபோல சீனா பக்கம் சென்ற மாலத்தீவு இப்போது இந்தியா பக்கம் வந்தது. இந்த நிலையில்தான் புதிய மலேசிய பிரதமர் இந்தியா வந்திருக்கிறார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கும் ஒப்பந்தத்தில் இரண்டு முக்கிய விஷயம்தான் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதில் இந்தியா malaysia இடையிலான விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செய்வதை நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். டிஜிட்டல் குழுவை உருவாக்கவும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்புக்கான புத்தொழில் நிறுவனங்களின் கூட்டணியை உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் UPI மற்றும் மலேசியாவின் பேநெட் ஆகியவற்றை இணைப்பதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்படும். தலைமை நிர்வாக அதிகாரிகள் அமைப்பின் இன்றைய கூட்டம் புதிய சாத்தியக்கூறுகளை வெளிக்கொணர்ந்திருக்கிறது. பாதுகாப்பு துறையில் பரஸ்பர ஒத்துழைப்புக்கான புதிய வாய்ப்புகள் குறித்தும் நாங்கள் விவாதித்தோம். பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்திலும் நாங்கள் ஒருமித்த கருத்துடன் இருக்கிறோம். இந்தியாவும் மலேசியாவும் பல நூற்றாண்டுகளாக ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. மலேசியாவில் வசிக்கும் சுமார் 30 லட்சம் இந்தியர்கள் இரு நாடுகளுக்கும் இடையே வாழும் பாலமாக திகழ்கின்றனர் என அறிக்கை வெளியானது. குறிப்பாக பாதுகாப்பு ஒப்பந்தம்தான் தற்போது ஜாகிர் நாயக் போன்று இந்தியாவில் இருந்து ஓடி தஞ்சமடைந்த நபர்களை அதிரச் செய்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் மூலம் இந்தியாவிலிருந்து தப்பி மலேசியாவில் தஞ்சம் புகும் நபர்களை மீண்டும் இந்தியாவிடம் ஒப்படைக்கும் வகையில் இருப்பதால் தப்பிச் சென்ற ஜாகிர் நாயக் தொடங்கி பலரும் அதிர்ச்சியில் இருக்கிறார்களா. தற்போது மோடி தலைமையிலான இந்தியா தெற்காசிய நாடுகளை தனது வெளிநாட்டு உறவுகளின் மூலம் கைகளில் கொண்டு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் கூட்டணி உலக அளவில் இந்தியர்களுக்கு பெருமை சேர்த்து வருவதும் இந்தியர்களின் எதிர்காலத்தை மாற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.